ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸில் ஏற்கனவே எவிக்டான கண்டஸ்டன்ட்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்றைக்கி வெளில போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ அவங்கள எல்லாரையும் உட்கார வச்சு பிக் பாஸ் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் பேசுகிறாரு. ஒவ்வொருத்தரையும் பேர் மென்ஷன் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுகிற இருந்தார். அவங்க எல்லாருமே இந்த கண் இந்த பிக் பாஸ் வந்து நைன் வந்து ஆரம்பித்த நாள்லேருந்து அவ்வளோ பெருசாக யாருக்கோ பிடிக்கல. ஸோ இது ஆரம்பித்ததுக்கப்புறம் போக போக இது பாரு, கமருதீன் இவங்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்க கொடுக்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இது முடிவுக்கு வந்த இந்த ஸ்டேஜில் எல்லாருமே அழுதாங்க. பிக் பாஸ் பேசும்போது ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பேசும்போது அழுதாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிக் பாஸ் வந்து பாரு, கமருதீன் ரெண்டு பேரையும் மென்ஷன் பண்ணி சொன்னார். அதில் சொல்லும்போது அவங்களோட ஃபோட்டோஸு, அவங்க எல்லாம் பண்ண அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருந்துச்சு அதில். இவங்க எல்லாருமே பேசிட்டு அப்புறம் ரொம்ப அழுதுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் வெளியில் வர சொல்லி பாட்டு ஒன்று போட்டு நல்லா வைபாக டான்ஸ்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் டோர் ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் வெளில போனாங்க. ஸோ நமக்கே வந்து அவங்க எல்லோரும் வெளில போனதுக்கப்புறம் இவங்க நாலு பேர் மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கே அது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் கலகலன்னு நல்லா சிரித்து பேசிகிட்டு இருந்த அந்த டீம் வந்து எல்லாருமே வெளில போனதுக்கப்புறம் இவங்க நாலு பேர் மட்டும் உள்ளே இருக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் இந்த சீசன் நம்மளும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது இந்த டைட்டில் வின்னர் யாருங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நாலு பேரில் அரோரா, திவ்யா, சபரி, விக் விக்ரம் இந்த நாலு பேரில் யார் டைட்டில் வின்னருங்க? நமக்கு ஏற்கனவே வந்து டைட்டில் வின்னர் நம்ம முடிவு பண்ணது வினோத்தை. வினோத் வந்து பண பெட்டி எடுத்துகிட்டு வெளில போனதுனால இப்போ டைட்டில் வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு இது இருக்குது. ஆனால் இந்த டைட்டில் வின்னர் இப்போ எடுக்க போகிறவங்க வர்த்தா, அதாவது அவங்க வந்து டைட்டில் வின்னருக்கு தகுதி தானா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாலு பேரில் யாருக்கு டைட்டில் வின்னர் கிடைக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடது, மக்களோடது எல்லாமே சேர்ந்து எதுவாக இருக்கும், திவ்யாவா அப்படின்னு சொல்லிட்டு கம்.